வணக்கம், இது மதிமுகம் செய்திகள். இன்றைய முக்கிய நிகழ்வுகளை பார்ப்பதற்கு முன்பாக தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். கருணாநிதி நினைவு தினத்தையொட்டி அவரது உருவப்படத்திற்கு முதலமைச்சர் ஸ்டாலின் மலர் தூவி மரியாதை. நீங்கள் இருந்து செய்ய வேண்டியதைத்தான் செய்து கொண்டிருக்கிறேன் என உருக்கம். நம்பிக்கையில்லா தீர்மானம் மீதான விவாதத்தில் பங்கேற்கிறார் ராகுல் காந்தி. டெல்லி நிர்வாக திருத்த மசோதாவுக்கு ஆம் ஆத்மி, காங்கிரஸ் உள்பட கட்சிகள் எதிர்ப்பு. அறுவடை முடித்து என்.எல்.சி. கையகப்படுத்திய நிலங்களை ஒப்படைக்க வேண்டும். 2014க்கு பிறகு கையகப்படுத்தப்பட்ட நிலங்களுக்கு மட்டுமே இழப்பீடு வழங்க முடியும் என சென்னை உயர்நீதிமன்றம் அதிரடி. மணிப்பூரில் நிவாரணப் பணிகளை பார்வையிட குழு அமைத்து உச்சநீதிமன்றம் உத்தரவு. வன்முறை வழக்குகளை விசாரிக்க 42 சிறப்பு விசாரணை குழு அமைப்பு. அமைச்சர் செந்தில் பாலாஜி கைது செல்லும் என உச்சநீதிமன்றம் அதிரடி. 5 நாட்கள் காவலில் எடுத்து விசாரிக்க அமலாக்கத்துறைக்கு உச்சநீதிமன்றம் அனுமதி. விரிவான செய்திகள். மறைந்த முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் கருணாநிதியின் 5ஆம் ஆண்டு நினைவு தினத்தை ஒட்டி அவரது நினைவிடத்தில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் மரியாதை செலுத்தினார். முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதியின் 5ஆம் ஆண்டு நினைவு தினத்தை ஒட்டி முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் ஓமந்தூரார் அரசினர் தோட்டத்தில் உள்ள கருணாநிதியின் சிலைக்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார். இதனை அடுத்து சென்னை ஓமந்தூரார் அரசினர் தோட்டத்தில் இருந்து மெரினாவில் உள்ள கருணாநிதியின் நினைவிடம் வரை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தலைமையில் அமைதி பேரணி நடைபெற்றது. இந்த பேரணியில் அமைச்சர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், நிர்வாகிகள், தொண்டர்கள் என ஆயிரக்கணக்கானோர் கலந்து கொண்டனர். பேரணி நிறைவில் சென்னை மெரினா கடற்கரையில் உள்ள அண்ணா நினைவிடத்தில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் மரியாதை செலுத்தினார். அதன் பின்னர் கலைஞர் கருணாநிதி நினைவிடத்திற்கு சென்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் மலர் வளையம் வைத்து மலர் தூவி மரியாதை செலுத்தினார். கருணாநிதி நினைவு தினத்தையொட்டி முதலமைச்சர் எழுதியுள்ள புகழஞ்சலியில், நீங்கள் இருந்து செய்ய வேண்டியதைத்தான் அமர்ந்து செய்து கொண்டிருக்கிறேன் என உருக்கம் தெரிவித்திருந்தார். அதேபோல் டெல்லி நாடாளுமன்ற வளாகத்தில் உள்ள திமுக அலுவலகத்தில் கருணாநிதி படத்திற்கு சோனியா காந்தி, ராகுல் காந்தி, மல்லிகார்ஜுன கார்கே, KC Venugopal உள்ளிட்டோர் மலர்தூவி மரியாதை செலுத்தினர். முன்னாள் முதலமைச்சர் கலைஞரின் 5ஆம் ஆண்டு நினைவு நாள் சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி தொகுதியைச் சேர்ந்த 1600 தூய்மை பணியாளர்களுக்கு நலத்திட்ட உதவிகளை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் வழங்கினார். கலைஞர் கருணாநிதியின் நினைவு தினத்தை ஒட்டி திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, அரியலூர், தர்மபுரி என தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் உள்ள திமுக தொண்டர்கள் கருணாநிதியின் திருவுருவப் படத்திற்கு மலர்தூவி மரியாதை செய்தனர். இதனிடையே அமைதி பேரணியில் பங்கேற்ற சென்னை தெற்கு மாவட்டத்தை சேர்ந்த திமுக தலைமை செயற்குழு உறுப்பினரும் 146வது வார்டு மாமன்ற உறுப்பினருமான ஆலப்பாக்கம் சண்முகம் திடீரென மாரடைப்பு ஏற்பட்டு உயிரிழந்தார். அவரது மறைவுக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் இரங்கல் தெரிவித்துள்ளார். டெல்லி அதிகாரிகள் நியமனம் தொடர்பான டெல்லி நிர்வாக திருத்த மசோதா நாடாளுமன்ற மாநிலங்களவையில் தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இரு அவைகளும் காலை 11 மணிக்கு தொடங்கிய சிறிது நேரத்திலேயே எதிர்க்கட்சிகள் வழக்கம் போல் அமளியில் ஈடுபட்டனர். எதிர்க்கட்சி உறுப்பினர்களின் அமளி காரணமாக மக்களவை நண்பகல் 12 மணி வரையும் மாநிலங்களவை பிற்பகல் 2 மணி வரையும் ஒத்திவைக்கப்பட்டது. மக்களவை மதியம் 12 மணிக்கு கூடியதும் மீண்டும் அமளி காரணமாக 2 மணி வரை ஒத்திவைக்கப்பட்டது. இந்த நிலையில் மக்களவை மீண்டும் பிற்பகல் 2 மணிக்கு கூடியது. அப்போதும் எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் மணிப்பூர் விவகாரத்தில் பிரதமர் விளக்கம் அளிக்க கோரி தொடர்ந்து அமளியில் ஈடுபட்டனர். இந்த நிலையில் எதிர்க்கட்சிகளின் அமளிக்கு மத்தியிலும் டிஜிட்டல் தனிநபர் தரவுகள் பாதுகாப்பு மசோதாவுக்கு மக்களவையில் ஒப்புதல் அளிக்கப்பட்டுள்ளது. அதைத் தொடர்ந்து டெல்லி நிர்வாக திருத்த மசோதாவுக்கு ஆம் ஆத்மி, காங்கிரஸ் உள்பட பல்வேறு கட்சிகள் எதிர்ப்பு தெரிவித்துள்ளன. மசோதா மீதான விவாதம் மாநிலங்களவையில் தொடர்ந்து நடைபெற்ற போது கோடிக்கணக்கான மக்கள் வாக்களித்து தேர்வு செய்யப்பட்ட அரசின் அதிகாரங்களை பறித்து அதிகாரம் இல்லாதவையாக மாற்றுவதை எப்படி புரிந்து கொள்வது என காங்கிரஸ் எம்பி சிதம்பரம் கண்டனம் தெரிவித்தார். திமுக எம்பி திருச்சி சிவா பேசுகையில், மக்கள் வாக்களித்து வந்த முதலமைச்சரும் அமைச்சரவையும் எடுக்கும் முடிவை ஒரு IAS அதிகாரி நிராகரிக்கும் முறை என்பது என்ன வகையான ஜனநாயகம் என கண்டனம் தெரிவித்தார். இதனிடையே எம்பி பதவி தகுதி நீக்கத்தை மக்களவை செயலகம் திரும்ப பெற்றதை அடுத்து 4 மாதங்களுக்கு பின் நாடாளுமன்றம் சென்ற ராகுல் காந்தியை இந்தியா கூட்டணி கட்சி எம்பிக்கள் உற்சாகமாக வரவேற்றனர். ராகுல் காந்தி மீண்டும் நாடாளுமன்றத்திற்கு வந்ததை கொண்டாடும் வகையில் காங்கிரஸ் எம்பிக்கள் அக்கட்சியின் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே உள்ளிட்டோருக்கு இனிப்புகளை வழங்கி மகிழ்ந்தனர். முன்னதாக ராகுல் காந்தி தமது ட்விட்டர் பக்கத்தில் தகுதி நீக்கம் செய்யப்பட்ட எம்பி என்பதை நீக்கிவிட்டு நாடாளுமன்ற உறுப்பினர் என மாற்றம் செய்துள்ளார். இந்நிலையில் மணிப்பூர் விவகாரம் தொடர்பாக மக்களவையில் நாளை நடைபெறும் நம்பிக்கையில்லா தீர்மானம் மீதான விவாதத்தில் கலந்து கொண்டு ராகுல் காந்தி பேச உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. மணிப்பூர் வன்முறை சம்பவம் தொடர்பாக 3 ஓய்வு பெற்ற நீதிபதிகள் கொண்ட விசாரணை குழுவை நியமித்து உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. மணிப்பூரில் இடஒதுக்கீடு தொடர்பாக குக்கி மற்றும் மைத்தேயி இன மக்களுக்கும் ஏற்பட்ட வன்முறை கலவரமாக மாறிய நிலையில் இதுவரை 160க்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டனர். ஆயிரக்கணக்கானோர் காயம் அடைந்துள்ள நிலையில் 2 பெண்களுக்கு நடந்த பாலியல் வன்கொடுமை தொடர்பான வீடியோ நாடு முழுவதும் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இது தொடர்பாக சிபிஐ விசாரணை நடைபெற்று வரும் நிலையிலும் மணிப்பூர் மாநிலத்தில் மீண்டும் வெடித்துள்ள வன்முறையில் இதுவரை 6 பேர் கொல்லப்பட்டனர். இந்த நிலையில் மணிப்பூர் வன்முறை சம்பவம் தொடர்பாக 3 ஓய்வு பெற்ற நீதிபதிகள் கொண்ட விசாரணை குழுவை நியமித்து உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. நீதிபதி கீதா மிட்டல் தலைமையில் ஓய்வு பெற்ற உயர்நீதிமன்ற நீதிபதிகள் ஷாலினி, சோஷி, ஆஷா மேனன் ஆகியோர் கொண்ட 3 பேர் குழு நியமிக்கப்பட்டுள்ளது. மணிப்பூர் வன்முறை தொடர்பாக விசாரணை, இழப்பீடுகள், மறுவாழ்வு உதவி உள்ளிட்டவற்றை கையாள 3 ஓய்வு பெற்ற நீதிபதிகள் கொண்ட குழு அமைக்கப்பட்டுள்ளது. என்எல்சி கையகப்படுத்திய நிலங்களை அறுவடை முடித்ததும் ஒப்படைக்க வேண்டும் என சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. கடலூர் மாவட்டம் கரிவெட்டி, மேல் வளையமாதேவி, கீழ் வளையமாதேவி, ஆதனூர் உள்ளிட்ட கிராம பகுதிகளில் உள்ள நிலங்களை என்எல்சி நிர்வாகம் சுரங்க விரிவாக்க பணிகளுக்காக 2007ஆம் ஆண்டு கையகப்படுத்தியது. இதற்கு விவசாயிகள் தரப்பில் கடும் எதிர்ப்பு கிளம்பிய நிலையில் பயிர் அறுவடை செய்யப்படும் வரை விவசாயிகளுக்கு இடையூறு செய்யக்கூடாது என சென்னை உயர்நீதிமன்றத்தில் பாதிக்கப்பட்ட விவசாயி முருகன் என்பவர் வழக்கு தொடர்ந்தார். இந்த வழக்கு விசாரணைக்கு வந்தபோது பயிர்களுக்கான இழப்பீடாக 88 விவசாயிகளுக்கு ஏக்கருக்கு 40,000 வழங்கப்பட்டுள்ளதாக என்எல்சி நிறுவனம் தெரிவித்தது. இதனை உறுதி செய்த உயர்நீதிமன்ற நீதிபதி நிலத்தை கையகப்படுத்திய பிறகு இழப்பீடு பெற்ற விவசாயிகள் அங்கு விவசாயம் செய்ய எந்த உரிமையும் இல்லை என தெரிவித்தனர். இருப்பினும் விவசாயிகளின் இழப்பை கருத்தில் கொண்டு இழப்பீடு வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவித்த நீதிமன்றம் என்எல்சி செய்த ஒரே தவறு இரக்கமின்றி விவசாய நிலத்தில் பணிகள் மேற்கொண்டதுதான் என தெரிவித்தனர். மேலும் என்எல்சிக்காக கையகப்படுத்தப்பட்ட நிலத்தில் அறுவடையை முடித்து நிலத்தை ஒப்படைக்க வேண்டும் என்றும் புதிதாக எதையும் பயிரிடக்கூடாது என எச்சரித்த நீதிபதிகள் மீறினால் சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என தெரிவித்தனர். அதேபோல் 2014க்கு பிறகு கையகப்படுத்தப்பட்ட நிலங்களுக்கு மட்டுமே 25 லட்சம் இழப்பீடு வழங்க முடியும் என்றும் அதற்கு முன் நிலம் கொடுத்தவர்களுக்கு இழப்பீடு வழங்க முடியாது எனவும் திட்டவட்டமாக தெரிவித்தனர். அமைச்சர் செந்தில் பாலாஜி கைது செல்லும் என அதிரடி தீர்ப்பளித்துள்ள உச்சநீதிமன்றம் 5 நாட்கள் காவலில் எடுத்து விசாரிக்க அமலாக்கத்துறைக்கு அனுமதி அளித்துள்ளது. இதுகுறித்து நமது செய்தியாளர் கௌசல்யா தரும் கூடுதல் தகவல்கள் இதோ.
சட்டவிரோத பண பரிவர்த்தனை வழக்கில் அமைச்சர் செந்தில் பாலாஜி அமலாக்கத்துறை கைது செய்யப்பட்ட நிலையில் அவர் தற்போது புழல் சிறையில் உள்ளார். அமைச்சர் செந்தில் பாலாஜியின் மனைவி மேகலா உயர்நீதிமன்ற உத்தரவை எதிர்த்து தொடர்ந்த மேல்முறையீட்டு மனு மீதான விசாரணை உச்சநீதிமன்றத்தில் நீதிபதிகள் போபண்ணா, எம். எம். சுந்தரேஷ் ஆகியோர் அடங்கிய அமர்வு முன்பு நடைபெற்றது. அமலாக்கத்துறையினர் காவலில் எடுக்க உயர்நீதிமன்றம் வழங்கிய அனுமதியை எதிர்த்து மேல்முறையீடு செய்யப்பட்டிருந்தது. இந்த நிலையில் அமைச்சர் செந்தில் பாலாஜியை அமலாக்கத்துறை கைது செய்தது செல்லும் என சென்னை உயர்நீதிமன்ற உத்தரவை உறுதி செய்தும் மேல்முறையீட்டு மனுவை தள்ளுபடி செய்து உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. அதன்படி கைது செய்ய அதிகாரம் அமலாக்கத்துறைக்கு உள்ளது என்று நீதிபதிகள் M. M. Sundaresh, A. S. Bopanna தீர்ப்பு வழங்கி, 5 நாள் அமலாக்கத்துறை காவலில் எடுத்து வரும் 12ஆம் தேதி வரை விசாரிக்க உச்சநீதிமன்றம் அனுமதி அளித்துள்ளது.
மேலும் கைது செய்யப்பட்ட பின்னர் ஆட்கொணர்வு மனு தாக்கல் செய்ய முடியாது என்று உச்சநீதிமன்றம் கூறியுள்ளது.
தகவலுக்கு நன்றி கௌசல்யா. வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்த வழக்கில் அதிமுக முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கர் நீதிமன்றத்தில் ஆஜராக உத்தரவிடப்பட்டுள்ளது. கடந்த அதிமுக ஆட்சியில் தமிழக சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்த சி. விஜயபாஸ்கர் வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்திருப்பதாக இவர் மீதும் இவரது மனைவி ரம்யா மீதும் புதுக்கோட்டை ஊழல் தடுப்பு மற்றும் கண்காணிப்பு பிரிவில் கடந்த 2021ஆம் ஆண்டு வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இதன் தொடர்ச்சியாக புதுக்கோட்டை மாவட்டம் இலுப்பூரில் உள்ள விஜயபாஸ்கரின் வீடு, அலுவலகம் மற்றும் ஆதரவாளர்களின் வீடுகள் உட்பட 30க்கும் மேற்பட்ட இடங்களில் லஞ்ச ஒழிப்புத்துறையினர் அதிரடி சோதனை மேற்கொண்டனர். இதனை அடுத்து வழக்கை விசாரித்த லஞ்ச ஒழிப்புத்துறை கடந்த மே 22ஆம் தேதி அதிமுக முன்னாள் அமைச்சர் சி. விஜயபாஸ்கர் வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்திருப்பதாக புதுக்கோட்டை நீதிமன்றத்தில் 216 பக்கங்கள் கொண்ட குற்றப்பத்திரிகையை தாக்கல் செய்தனர். இந்நிலையில் முன்னாள் அமைச்சர் சி. விஜயபாஸ்கரும் அவரது மனைவி ரம்யாவும் ஆகஸ்ட் 29ஆம் தேதி புதுக்கோட்டை மாவட்ட முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் ஆஜராக உத்தரவிடப்பட்டுள்ளது. முதலமைச்சரின் காலை உணவு திட்டம் வரும் 25ஆம் தேதி முதல் அனைத்து தொடக்கப் பள்ளிகளிலும் விரிவுபடுத்தப்பட உள்ளது. தமிழ்நாட்டில் அரசு பள்ளிகளில் 1 முதல் 5ஆம் வகுப்பு வரை படிக்கும் மாணவ மாணவிகளுக்கு காலை சிற்றுண்டி வழங்கும் திட்டத்தை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். தமிழகத்தில் அனைத்து தொடக்கப்பள்ளி மாணவ மாணவிகள் பயன்பெறும் வகையில் இந்த திட்டம் விரிவாக்கம் செய்யப்படும் என்று ஏற்கனவே அறிவிக்கப்பட்ட நிலையில் தற்போது 1978 பள்ளிகளில் இந்த திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இந்நிலையில் வரும் 25ஆம் தேதி முதல் அனைத்து பள்ளிகளிலும் காலை சிற்றுண்டி திட்டமானது விரிவுபடுத்தப்பட உள்ளது என்று தகவல் வெளியாகியுள்ளது. திருக்குவளையில் இந்த திட்டத்தை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தொடங்கி வைப்பார் என்றும் இத்திட்டத்தின் கீழ் தமிழகத்தில் நகர்ப்புற கிராமப்புற பகுதிகளில் செயல்படும் 318 அரசு பள்ளிகளில் 15,75,900 மாணவ மாணவிகள் பயன்பெறுவர் என்றும் கூறப்படுகிறது. அமைச்சர் PTR Palanivel Thiagarajan audio விவகாரத்தில் சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிடக் கோரிய மனுவை தள்ளுபடி செய்து உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. அமைச்சர் PTR Palanivel Thiagarajan உரையாடியதாக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை வீடியோ தொடர்பாக உச்சநீதிமன்றத்தில் பிரணேஷ் ராஜமாணிக்கம் என்பவர் மனு ஒன்றை தாக்கல் செய்தார். அந்த மனுவில் 30,000 கோடி ரூபாய் தொடர்பாக அமைச்சர் பழனிவேல் தியாகராஜன் பேசிய ஆடியோ குறித்து விரிவான விசாரணை நடத்த உத்தரவிட வேண்டும் என்றும் இதுகுறித்து சிபிஐ விசாரணை நடத்த உத்தரவிட வேண்டும் என்றும் மனுவில் கோரியிருந்தார். வழக்கு உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி TY Chandrachud தலைமையிலான அமர்வு முன்பு விசாரணைக்கு வந்தபோது அரசியல் காரணங்களுக்காக உச்சநீதிமன்றத்தை நாடக்கூடாது என எச்சரித்து விசாரணை கோரிய மனுவை தள்ளுபடி செய்து உத்தரவிட்டனர்.
போக்குவரத்து கழகங்களில் காலியாக உள்ள பணியிடங்களை தேர்வாணையம் மூலம் நிரப்ப வேண்டும் என தமிழக அரசுக்கு முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், ஓட்டுநர் மற்றும் நடத்துனர் பயிற்சிக்கான உரிமங்களை பெற்று போதிய அனுபவத்துடன் இளைஞர்கள் அரசு வேலைக்காக காத்துக் கொண்டிருக்கும் நிலையில் தன்னுடைய நிலைப்பாட்டினை அறிவிக்க வேண்டிய கடமையும் பொறுப்பும் அரசாங்கத்திற்கு உள்ளதாக அறிவுறுத்தியுள்ளார். ஓட்டுநர் மற்றும் நடத்துனர் பணியிடங்கள் tamilnadu அரசு போக்குவரத்து கழகங்கள் மூலம் நடத்தப்பட்டால் அது ஊழலுக்கு வழிவகுக்கும் என்பதால் tamilnadu அரசு பணியாளர் தேர்வாணையம் மூலம் நேர்மையாக நடத்தப்பட வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டுள்ளார். அருகே நிலத்தகராறு காரணமாக தந்தையை இரும்பு கம்பியால் அடித்து கொலை செய்த மகனை காவல்துறையினர் கைது செய்தனர். சேலம் மாவட்டம் வீரகனூர் பேரூராட்சிக்கு உட்பட்ட குறும்பர் தெருவில் வசித்து வந்த 82 வயதுடைய முத்துசாமிக்கும் இவரது மகன் பெருமாள் ஆகிய இருவருக்கும் நிலப்பிரச்சனை காரணமாக அடிக்கடி தகராறு ஏற்பட்டு வந்துள்ளது. இந்நிலையில் பெருமாள் நிலத்தை தனக்கு மாற்றி தருமாறு முத்துசாமியிடம் தகராறில் ஈடுபட்டுள்ளார். அப்போது இருவருக்கும் வாக்குவாதம் முற்றியதில் பெருமாள் அருகில் இருந்த இரும்பு கம்பியால் தந்தை தலையில் பலமாக தாக்கியுள்ளார். இதில் பலத்த காயமடைந்த முத்துசாமி சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தார். இச்சம்பவம் குறித்து தகவல் அறிந்து சென்ற காவல்துறையினர் உயிரிழந்த முத்துசாமியின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக சேலம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் பெருமாளை கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். நிலத்தகராறில் தந்தையை மகன் கொலை செய்த இச்சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை மேற்கொண்டுள்ள பாத யாத்திரை கலவர யாத்திரையாக மாறுவதற்கு முன் தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என SDPI கட்சியின் மாநில தலைவர் நெல்லை முபாரக் கேட்டுக் கொண்டுள்ளார். திருப்பூரில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், மக்களை பாதுகாக்கும் கடமையில் ஒன்றிய பாஜக அரசு தவறிவிட்டதாக குற்றம் சாட்டினார். மணிப்பூரை தொடர்ந்து ஹரியானா, மகாராஷ்டிரம் ஆகிய பகுதிகளில் நடைபெறும் வன்முறைகளை தடுக்க ஒன்றிய அரசு தவறிவிட்டதாக கண்டித்த அவர், பிரதமர் மோடி, உள்துறை அமைச்சர் அமித்ஷா ஆகியோர் பதவி விலக வேண்டும் என கூறினார்.
மணிப்பூரில நடைபெறுகிற ஒரு இன சுத்திகரிப்பு நடவடிக்கையை தடுக்க தவறிய கையாலாகாத அரசாக மோடி அமித்ஷாவினுடைய அரசை இன்றைக்கு மக்கள் பார்க்கிறார்கள். நாடாளுமன்றத்திலே அதனை பற்றி விவாதிக்க எதிர்க்கட்சிகள் அழைத்தால் பல ஆயிரக்கணக்கான கோடி ரூபாயை செலவழித்து கட்டப்பட்டிருக்கிற மோடியினுடைய மாளிகைக்கு அவர் இப்பொழுது வருவதற்கு அச்சப்படுகிறார். இந்திய பிரதமர்களிலேயே பாராளுமன்றத்திற்கு வருவதற்கு அச்சப்பட்டு ஓடி ஒளிந்து கொண்டிருக்கிற முதல் பிரதமராக மோடியை இன்றைக்கு உலக மக்கள் பார்க்கிறார்கள். ஐரோப்பிய நாடாளுமன்றத்திலே மணிப்பூர் பற்றி விவாதிக்கப்படுகிறது. இந்திய நாடாளுமன்றத்தில் அதை விவாதிப்பதற்கு, மக்களுடைய பிரதிநிதிகளுக்கு பதிலளிப்பதற்கு மோடி அஞ்சுகிறார், தயங்குகிறார். எனவே மணிப்பூரிலும் அதனைத் தொடர்ந்து ஹரியானாவிலும் மகாராஷ்டிராவிலும் நடத்தப்பட்டுக் கொண்டிருக்கிற மிக மோசமான அந்த இன சுத்திகரிப்பு நடவடிக்கைகளை தடுக்க தவறிய மோடி, அமித்ஷா உடனடியாக பதவி விலகிட வேண்டும்.
பல்வேறு மாவட்டங்களில் நடைபெற்ற தகவல்களை களத்தில் மதிமுகம் பகுதியில் பார்க்கலாம். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அடுத்த புதுத்துறை ஊராட்சிக்கு உட்பட்ட வெள்ளப்பள்ளம் கிராமத்தில் புதுத்துறை ஊராட்சி கிராமத்திற்கு சென்று வர புதிய பாலம் அமைத்து தர கோரிக்கை விடுத்திருந்தனர். இந்நிலையில் புதிய பாலம் அமைய உள்ள இடத்தை மாவட்ட ஆட்சியர் மகாபாரதி நேரில் ஆய்வு செய்தார். மேலும் வெள்ளைப்பள்ளம் கிராமத்தில் இருந்து புதுத்துறைக்கு செல்ல புதிதாக பாலம் கட்டுவதற்கு 6.83 கோடி மதிப்பீட்டில் பாலம் அமைய உள்ளதாகவும் விரைவாக கட்டி முடிக்க உள்ளதாகவும் தெரிவித்தார். இந்த ஆய்வின் போது சீர்காழி கோட்டாட்சியர் அர்ச்சனா, சீர்காழி வட்டாட்சியர் செந்தில்குமார் உள்ளிட்ட அரசு அதிகாரிகள் உடனிருந்தனர். அரியலூரில் உள்ள அரசு பெண்கள் உயர்நிலைப்பள்ளி வளாகத்தில் விதை திருவிழா நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த விதை திருவிழாவில் மரபு வகை நெல்கள், கம்பு, சோளம், கேழ்வரகு உள்ளிட்ட இயற்கை உணவு, பசுமை நூல்கள் மற்றும் கைவினைப் பொருட்கள் விற்பனை மற்றும் கண்காட்சிக்கு வைக்கப்பட்டன. இதனை ஏராளமானோர் பார்வையிட்டு தங்களுக்கு தேவையான விதைகளை வாங்கி சென்றனர். திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி அடுத்த ஆலாடு பகுதியின் ஆரணியாற்றில் ஐம்பொன்னாலான மீனாட்சி அம்மன் சிலை கண்டெடுக்கப்பட்டது. இதனை அடுத்து அளித்த தகவலின் பேரில் வந்த வருவாய்த்துறையினர் சிலையை கைப்பற்றி பொன்னேரி வட்டாட்சியர் அலுவலகத்தில் ஒப்படைத்தனர். செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் புறவழி சாலையில் திருச்சி டு சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் நாகர்கோவிலில் இருந்து சென்னை நோக்கி சென்று கொண்டிருந்த அரசு விரைவு பேருந்து முன்னால் சென்ற வேன் மீது மோதியதில் 4 பேர் காயம் அடைந்தனர். சம்பவ இடத்திற்கு வந்த காவல்துறையினர் காயம் அடைந்தவர்களை சிகிச்சைக்காக மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். பின்னர் விபத்தில் சிக்கிய வாகனங்களை அப்புறப்படுத்தி போக்குவரத்து நெரிசலை சரி செய்தனர். மேலும் இந்த விபத்து குறித்து வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். அரியலூர் மாவட்டம் முனியங்குறிச்சி அருகே உள்ள தனியார் சிமெண்ட் ஆலைக்கு சொந்தமான கனிம சுரங்கத்தில் சுண்ணாம்புக்கல் ஏற்ற வந்த லாரியில் மின்கம்பி உரசியதில் லாரி ஓட்டுநர் ஆனந்தன் என்பவர் மின்சாரம் தாக்கி சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். இச்சம்பவம் குறித்து விக்கிரமங்கலம் காவல்துறையினர் உயிரிழந்த ஓட்டுநர் ஆனந்தன் சடலத்தை மீட்டு அரியலூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு பிரேத பரிசோதனைக்கு அனுப்பி வைத்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மின்கம்பி உரசி லாரி ஓட்டுநர் உயிரிழந்த சம்பவம் கிராம மக்களிடையே பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.
வேலூர் மாவட்டம் நேதாஜி விளையாட்டரங்கில் மதுவிலக்கு காவல்துறை மற்றும் காவல்துறை மூலமாக பறிமுதல் செய்யப்பட்ட பல்வேறு வாகனங்கள் பொது ஏலத்திற்கு விடப்பட்டது. இதில் 450க்கும் மேற்பட்ட கார் மற்றும் இருசக்கர வாகனங்கள் காவல்துறை மூலம் ஏலம் விடப்பட்டது. இதில் பொதுமக்கள் ஆர்வமுடன் கலந்து கொண்டு வாகனங்களை ஏலம் எடுத்து சென்றனர். சேலம் மாவட்டம் கெங்கவல்லி அருகே 4.5 வயது சிறுமிக்கு பாலியல் தொல்லை கொடுத்த 13 மற்றும் 14 வயது மாணவர்களை காவல்துறையினர் சேலம் இளம் சிறார் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி பின்னர் சிறுவர்களை கூர்நோக்கு இல்லத்தில் ஒப்படைத்தனர். இச்சம்பவம் அப்பகுதியில் பெரும் அதிர்ச்சியையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியுள்ளது. திருச்சி விமான நிலையத்திற்கு சிங்கப்பூரில் இருந்து வந்த விமான பயணிகளை நுண்ணறிவு பிரிவு சுங்கத்துறை அதிகாரிகள் சோதனை செய்தபோது பயணி ஒருவர் ஆங்கிள் கிரைண்டர் இயந்திரத்தில் வைத்து கடத்தி வந்த 20,94,000 மதிப்புள்ள 349 கிராம் தங்கத்தை சுங்கத்துறை அதிகாரிகள் பறிமுதல் செய்து அந்த பயணியிடம் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். புதுக்கோட்டை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மணமேல்குடி தாலுகா கார்கமலம் புத்துவயல் பகுதியில் பொதுப்பாதையை அகற்றி தர வேண்டும், இல்லையெனில் மண்ணெண்ணெய் ஊற்றி தீக்குளிப்போம் என பொதுமக்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனு அளிக்க வந்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
புதுக்கோட்டை மாவட்டம் மணமேல்குடி தாலுகா கார்கமலம் வருவாய் கிராமத்தில் புத்துவயல் கிராமத்தில் இருக்கிறோம். எங்களுக்கு வந்து பரம்பரையாக போயிட்டு இருந்த ஒரு பாதையை வந்து இப்போ ஒரு தனிநபர் ஜோசப்னு சொல்கிறவர் வந்து அடைச்சி வச்சுக்கிட்டு விடுறாருல யாரையும். அதுக்கு உள்ளே வந்து ஒரு குடும்பம் அம்பிட்டு போயிருக்கு. அவங்க வந்து பட்டா இடத்துல வீடு கட்டி பல வருஷமாக இருக்கிறாங்க, பல தலைமுறையாக. அந்த பரம்பரையாக போயிருந்த பாதையை வந்து அடைச்சிட்டாங்க. இது சம்மந்தமாக கலெக்டர்கிட்ட புகார் கொடுத்துருக்குறோம், எம்எல்ஏட்ட சொல்லியிருக்கிறோம், வருவாய்த்துறை வட்டாட்சியர்கிட்ட சொல்லியிருக்கிறோம், போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிறோம். எதுவுமே நடக்கலை. இப்போ 3 நாளாக வந்து அந்த குடும்பத்தில் உள்ளவங்க வெளியில் வந்தாக்கள உள்ளே போக முடியாமல் இருக்கிறா. வீட்டை சுற்றி வேலிக்கிற போட்டு அடைச்சிட்டாங்க. அதுக்கு தீர்வு காண தான் இங்கே வந்திருக்கிறோம். இங்கே மனு கொடுத்துட்டு இங்கே இன்னைக்கு எங்களுக்கு வந்து அந்த சட்டப்படி உள்ள பாதையை வந்து எப்பவும் இல்லைன்னா பாதைன்னு தான் இருக்குது கணக்கில், வருவாய்த்துறை கணக்கில். அந்த பாதையை வந்து இன்றைக்கி பொழுதைக்கில் எங்களுக்கு அடைச்சி கொடுக்கல அப்படின்னு சொன்னால் நாளைக்கு நாங்கள் எல்லாருமே இங்கே வந்திருக்க எல்லாரும் சேர்ந்து வட்டாட்சியர் மணமேல்குடி வட்டாட்சியர் அலுவலகத்தில் தீக்குளிக்கும் போராட்டம் வச்சுருக்கிறோம்.
கரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு மனு அளிக்க வந்த மூதாட்டி திடீரென மயக்கமடைந்து தரையில் படுத்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. அங்கு வந்த மாவட்ட ஆட்சியர் பிரபு சங்கர் மூதாட்டியிடம் நலம் விசாரித்து உரிய உதவி செய்ய ஊழியர்களுக்கு உத்தரவிட்டதை தொடர்ந்து ஊழியர்கள் அவருக்கு உணவு வாங்கி கொடுத்தனர். புதுக்கோட்டை மாவட்டம் ரோட்டரி சங்கங்களின் சார்பில் குழந்தைகள் பாதுகாப்பு குறித்த விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. இந்த விழிப்புணர்வு பேரணியை மாவட்ட ஆட்சியர் மெர்சி ரம்யா, நீதிபதி நாராயணன் உள்ளிட்டோர் பேரணியை கொடியசைத்து துவக்கி வைத்தனர். இந்த நிகழ்வில் நகர காவல் துணை ஆய்வாளர் ராகவி, நகர்மன்ற தலைவர் திலகவதி செந்தில் உள்ளிட்ட அனைத்து ரோட்டரி சங்க தலைவிகள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர்.
மணிப்பூர் கலவரத்தை கண்டித்து சென்னை எழும்பூர் லங்ஸ் கார்டன் அருகே அனைத்து கிறிஸ்துவ திருச்சபைகளின் சார்பாக கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மணிப்பூரில் நடைபெற்று வரும் கலவரம் மற்றும் பெண்களுக்கு நடைபெற்ற அநீதியை கண்டித்து புரசைவாக்கம், எழும்பூர், வேப்பேரி உள்ளிட்ட பகுதிகளில் இருந்து கிறிஸ்துவ சபைகளின் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் 100க்கும் மேற்பட்ட கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டு மணிப்பூரில் உயிரிழந்த மக்களுக்கு மெழுகுவர்த்தி ஏந்தி அஞ்சலி செலுத்தினர். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய சாமுவேல், மணிப்பூர் கலவரத்தில் அதிக அளவு கிறிஸ்தவர்களும் பாதிக்கப்பட்டிருப்பதாக வருத்தம் தெரிவித்தார். மேலும் அங்கு நிறைய தேவாலயங்கள் இடிக்கப்பட்டதாகவும் நிறைய பெண்களுக்கு பாலியல் வன்கொடுமை நடந்திருப்பதாகவும் அவர் தெரிவித்தார்.
இன்றைய தங்கம் வெள்ளி விலை வழங்குவோர் அட்டிகா கோல்ட் கம்பெனி.
சென்னையில் இன்று தங்கத்தின் விலை எந்தவித மாற்றமும் இன்றி அதே விலைக்கு விற்கப்படுகிறது. அதன்படி 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு 160 ரூபாய் அதிகரித்து 44,440 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. வெள்ளியின் விலை கிராமுக்கு 10 காசுகள் அதிகரித்து 78 ரூபாய் 30 காசுகளுக்கும் ஒரு கிலோ வெள்ளியின் விலை 78,300 ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படுகிறது. அமெரிக்காவில் பனிப்பாறை வெடிப்பால் ஏற்பட்ட திடீர் வெள்ளத்தில் வீடுகள் சேதமடைந்ததை தொடர்ந்து மக்கள் வீடுகளை விட்டு வெளியேற உத்தரவிடப்பட்டுள்ளது. அமெரிக்காவின் அலாஸ்கா மாநிலத்தில் பனிப்பாறை வெடிப்பால் ஏற்பட்ட திடீர் வெள்ளத்தில் கரையோரம் இருந்த வீடு ஆற்றில் இடிந்து விழுந்தது. மென்டன்ஹால் ஆற்றில் இருந்த பனிப்பாறையின் பிளவுகள் வழியாக தண்ணீர் திடீரென வெளியேறியது. வழக்கமாக அந்த ஆற்றில் வெள்ளம் ஏற்படும் போது 10 அடி உயரத்திற்கு தண்ணீர் பாயும் நிலையில் பனிப்பாறை வெடிப்பால் 15 அடி உயரத்திற்கு வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடியது. இந்நிலையில் கரையோரம் வசிப்பவர்கள் வீடுகளை விட்டு வெளியேற அறிவுறுத்தப்பட்டனர். புகுஷிமா அணுமின் நிலையத்தில் இருந்து சுத்திகரிக்கப்பட்ட அணுசக்தி கழிவை இம்மாத இறுதியில் கடலில் திறந்துவிட ஜப்பான் திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. கடந்த 2011ஆம் ஆண்டு சுனாமியால் புகுஷிமா அணுமின் நிலையம் சேதமடைந்து கதிர்வீச்சு ஏற்பட்டது. அப்போது அணு உலையை குளிர்விக்க பயன்படுத்திய தண்ணீரை சுத்திகரித்து கடலில் கலக்க ஜப்பான் திட்டமிட்டுள்ளது. அதனை கடலில் கலப்பதால் பெரும் பாதிப்பு ஏற்படக்கூடும் என சீனா கடும் எதிர்ப்பு தெரிவித்து வரும் நிலையில் அந்த தண்ணீர் பாதுகாப்பானதுதான் என ஜப்பானும் சர்வதேச அணுசக்தி முகமையும் கூறுகின்றன. இந்நிலையில் அடுத்த வாரம் ஜப்பான் பிரதமர் அமெரிக்கா மற்றும் தென்கொரிய அதிபர்களை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்திய பின் அந்த தண்ணீர் கடலில் திறந்துவிடப்படும் என கூறப்படுகிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். கருணாநிதி நினைவு தினத்தையொட்டி அவரது உருவப்படத்திற்கு முதலமைச்சர் ஸ்டாலின் மலர் தூவி மரியாதை. நீங்கள் இருந்து செய்ய வேண்டியதைத்தான் செய்து கொண்டிருக்கிறேன் என உருக்கம்.
நம்பிக்கையில்லா தீர்மானம் மீதான விவாதத்தில் பங்கேற்கிறார் ராகுல் காந்தி. டெல்லி நிர்வாக திருத்த மசோதாவுக்கு ஆம் ஆத்மி, காங்கிரஸ் உள்பட கட்சிகள் எதிர்ப்பு. அறுவடை முடித்து என்.எல்.சி. கையகப்படுத்திய நிலங்களை ஒப்படைக்க வேண்டும். 2014க்கு பிறகு கையகப்படுத்தப்பட்ட நிலங்களுக்கு மட்டுமே இழப்பீடு வழங்க முடியும் என சென்னை உயர்நீதிமன்றம் அதிரடி. மணிப்பூரில் நிவாரணப் பணிகளை பார்வையிட குழு அமைத்து உச்சநீதிமன்றம் உத்தரவு. வன்முறை வழக்குகளை விசாரிக்க 42 சிறப்பு விசாரணை குழு அமைப்பு. அமைச்சர் செந்தில் பாலாஜி கைது செல்லும் என உச்சநீதிமன்றம் அதிரடி. 5 நாட்கள் காவலில் எடுத்து விசாரிக்க அமலாக்கத்துறைக்கு உச்சநீதிமன்றம் அனுமதி. இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் இரவு 10:30 மணிக்கு. மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள MadhimugamPrime யூடியூப் தளத்தில் இணைந்திருங்கள்.